Hi friends, very happy coffee good morning. So as usual coffee ready ஆயிடுச்சு. இன்றைக்கி வந்து சிம்பிளான ஹெல்த்தியான கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுக்கலாம் அப்படின்ற சமையல் தான். ஒர்க்கிங் உமன்ஸ் மார்னிங் ரொட்டீன் தான். இதில் வந்து டோட்டலாக கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிட்டோம் இன்றைக்கி. ஏன்னா எப்போ பார்த்தாலும் சாம்பார் இன்னைக்கு கொஞ்சம் வேண்டாம், இடையில கொஞ்சம் வேறு ஏதாவது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்து மார்னிங் இட்லிலேருந்தும் இன்றைக்கி விடுதலை. அதனால் இன்றைக்கி மார்னிங் வந்து சப்பாத்தி வித் நிறைய காய்கறிகள் போட்ட குருமா, மத்தியானத்துக்கு தயிர் சாதம் வித் ஈஸியாக உருளைக்கிழங்கு கொஞ்சம் கார கறி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு தேவையான எல்லாத்தையுமே எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஆப்ஷனல் மத்தியானம் நான் வந்து தயிர் சாதம் மட்டும் தான் கிளற போகிறேன். இப்போ ஒவ்வொருத்தருக்கு என் பொண்ணு என்ன சொல்லுவான்னா, இல்லைம்மா காலையில் நான் தயிர் சாதம் சாப்பிட்டுக்கிறேன், மத்தியானம் சப்பாத்தி எடுத்துக்கிறேன் அப்படின்பா. அதனால அவங்கவுங்க இஷ்டம். பண்ணி வச்சாச்சுன்னா யாருக்கு என்ன வேணாலும் டிஃபனாகவும் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்டுக்கலாம், லஞ்சாகவும் சாப்பிட்டுக்கலாம். அந்த வகையில் தான் இன்றைக்கி ரெடி ஆக போகுது. ஸோ இன்றைக்கி வந்து பேசின் எல்லாம் ரெடியாக இருக்குது. இதில் வந்து மாவு போட்டு பிசைஞ்சு வச்சுருவோம் சப்பாத்திக்கு கோதுமை மாவு போட்டு. அதே மாதிரி உருளைக்கிழங்கு பொரியலுக்கு பெரிய வெங்காயம் போட்டு தான் செய்வோம். அதனால் உருளைக்கிழங்கு இருக்குது. இது பெரிய உருளைக்கிழங்கு, இது ரெண்டும் சேர்த்தே அரை கிலோ வெயிட் அது, அதனால கரெக்டாக இருக்கும். கே கேரட்டு, பீன்ஸு, கேப்சிகம், இது வந்து இது பேர் என்னப்பா, காலிஃப்ளவர், காலிஃப்ளவர் அதுதான் வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
பட்டாணி வந்து ஊற வைக்க மறந்தாச்சு.
ஆமாம், பட்டாணின்னு சொல்லிட்டு இருந்தேன். பச்சை பட்டாணி வந்து அந்த அவ்வளோ எஃபெக்டிவாக இல்லை, அது போக சும்மா உச்ச ஸ்தாயில இருந்தது விலை. அதனால சரி ஓகே ஊற வச்சுக்கலாம்னு நினச்சிட்டு வந்தேன். கடைசியில் காஞ்ச பட்டாணி ஊற வைக்கவும் மறந்து போச்சு. அதனால இருக்கிற காய்கறிகள் இந்த நாலு காய்கறி தான் அதை போட்டு குருமா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இப்போ வந்து காஃபியை குடிச்சிட்டு இது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தயிர் சாதத்துக்கு காலம்பரையே பாலையும் காய்ச்சி வச்சாச்சு. சாதம் வந்து வச்சோடனே பாலையும் ஊற்றி தான் நம்ம கிளற போகிறோம். அதே மாதிரி நீ என்ன ரைஸ் ஊற வச்சிருக்கேன் அப்படின்னா, நார்மல் சாப்பாட்டு ரைஸ் இல்லாமல் இது வந்து பொங்கல் ரா ரைஸ். சில சமயம் அந்த பொங்கல் ரா ரைஸ் வந்து தயிர் சாதத்துக்கு வந்து நல்ல நல்லா இருக்கும். நம்ம கோவிலில் வந்து தயிர் சாதம் கொடுப்பாங்க இல்லையா பிரசாதமாக, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட் இருக்கும். அதனால அந்த மாதிரி பொங்கல் ரா ரைஸ் தான் ஊற வச்சிருக்கேன். சரி ஓகே, இப்போ வந்து காய்கறிகளை ஃபர்ஸ்ட் நறுக்கிறேன், மாவை பிசைஞ்சு வச்சிடுறேன். அதுதான் மெயின் ஃபர்ஸ்ட் வேலை. சப்பாத்தி மாவு பசைஞ்சு வச்சாச்சு. அதுலேயுமே சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்குறாங்க, சப்பாத்தி மாவு பசைறதுக்கு நீங்கள் எவ்வளோ ரேஷியோ தண்ணியெல்லாம் ஊற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு. நார்மலாக பிகினர்ஸ்க்கு வந்து அந்த டவுட்டு வரதான் செய்யும். ஏன்னா கொஞ்சம் அந்த அப்பங்கதையாட்டம் கொஞ்சம் மாவு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றுவாங்க, தண்ணி ஜாஸ்தியானா கொஞ்சம் மாவு போடுவாங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஜாஸ்தி ஆகிடும். இந்த அப்பம் கதை சொல்லுவாங்கல்ல அந்த மாதிரி. ஸோ அந்த மா அந்த மாதிரி இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்தால் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சரியாக இருக்கும். அப்படியே அந்த ஒன் is to two தான் கரெக்டாக இருக்கும் அந்த ரேஷியோ. ஈவன் அந்த அரை பங்கு தண்ணியை கூட கொஞ்சம் லைட்டாக குறைச்சிக்கலாம், வேணும்னா அப்புறம் கடைசியாக சேர்த்துக்கலாம். அதுதான் வந்து அளவு பொதுவாக கோதுமை மாவுக்கு. ஸோ இப்போ அதை வந்து ஊற வச்சிடலாம்.
இப்போ வந்து உருளைக்கிழங்க தோலை நீக்கிட்டு அதை கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக போட்டுடலாம். அப்போ தான் நல்லாவே வேகும். இப்போ நீங்கள் உருளைக்கிழங்கு வந்து முழுசாக போட்டோம் அப்படின்னா நடுவுலலாம் வேகாது. ஏன்னா சில கிழங்குகள் அப்படி இருக்குது, நடுவில் கொஞ்சம் வேகாமல் க கருக்கு கருக்குன்னு ஒரு சவுண்டோடயே இருக்கும். ஸோ அதனால் இப்போ எல்லாத்தையுமே வந்து மஞ்சள் பொடியும் உப்பும் போட்டேன். இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா ஹை ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறமா சிம்மில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். ஸோ உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் இதே குக்கரில் தான் காய்கறி வச்சு நம்ம குருமாவும் பண்ண போகிறோம். இப்போ அடுத்து வந்து நம்ம சாப்பாடு ரெடி பண்ணிடுவோம். இப்போ வந்து தயிர் சாதம் தான் கிளற போகிறோம் அப்படிங்கிறதுனால இப்போ இந்த நான் வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன்னா அதுக்கு கிட்ட நாலு கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி தான் நான் நம்ம சாதம் கிளற போகிறோம். அப்போ தான் உங்களுக்கு குழைவாக நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ ஒன்றுக்கு நாலு பங்கு அப்படின்னு வச்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், அரிசி வைக்கும்போது தனியாகவே சாப்பாட்டுக்குன்னு எப்போதுமே ஒரு குக்கரை செப்பரேட்டாக வச்சுக்கிறது நல்லது. ஏன்னா நீங்கள் வந்து குருமாவோ இல்லை சாம்பாரோ பருப்போ வேக வைக்கிற குக்கர்லேயே சாப்பாடு வச்சோம்னா அந்த எல்லோ கலர் வரும், சாதம் வந்து வெள்ளையாக இருக்காது. அப்புறம் அந்த வாசனை அடிக்கும். நம்ம வந்து என்ன யூஸ் பண்ணோமோ, இப்போ பிரியாணி கிளறி இருக்கோம் அப்படின்னா அந்த பட்டை கிராம்பு வாசனை எல்லாம் நம்மளுடைய ஒயிட் ரைஸில் அடிச்சுட்டு இருக்கோம். அதனால நார்மலாக சாப்பாடு வைக்கிறதுக்கு ஒரு குக்கரை ஒதுக்கிடணும். அதில் வேற எதுவுமே பண்ணாமல் வச்சாதான் எப்பயுமே சாப்பாடு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இப்போ அந்த மாதிரி ஒரு குக்கரில் தான் நம்ம தயிர் சாதத்துக்கு சாதத்தை வைக்க போகிறோம். சாப்பாட்டுக்கு அரிசி வச்சு கரெக்டாக வந்து சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ வந்து உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுட்டேன். அதே குக்கரில் வெண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டு அதில் வந்து ஜீரகம், கசூரி மேத்தி, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பட்டை, ரெண்டே ரெண்டு பிரிஞ்சி இலை அதை மட்டும் போட்டிருக்கேன் சின்னதாக, ரெண்டு ஏலக்காய். இப்போ இதில் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா குருமாவுக்கு ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிடுவோம். இதை நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு நல்ல பழுத்த நாட்டு தக்காளி, ஒரு பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, அதையும் சேர்த்துடலாம். இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா காய்கறிகள் எல்லாத்தையுமே நறுக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து பீன்ஸு, கேரட்டு, கேப்சிகம் இருக்குது. அதே மாதிரி இங்கே காலிஃப்ளவர் அதை வந்து ஆஞ்சிட்டு அதில் உப்பு போட்டு வெந்நீரை ஊற்றி வச்சாச்சு. ஆக்சுவலி அது இங்கேயே வெந்துருச்சு அப்படின்னா நீங்கள் ஃபைனலாக கூட சேர்த்துக்கலாம், இல்லை ரொம்ப ஓரளவுக்கு தான் வெந்திருக்கு அப்படின்னா குக்கரில் சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த அந்த வேக்காடை பொறுத்து. நான் சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப கொதிக்க கொதிக்க தண்ணி விட்டுருக்கறனால சில சமயம் அது இங்கேயே வெந்துடும். அதனால வந்து நம்ம ஃபைனலாக குருமா வந்து குக்கரை ஓப்பன் பண்ணிட்டு கூட சேர்த்துக்கலாம். அதை அந்த வேக்காடை பொறுத்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ மசாலாலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா எல்லா காய்கறியும் சேர்த்தாச்சு. உப்பு போட்டிருக்கேன், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். காலிஃப்ளவர் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் வேகணும் போல் இருந்தது, அதனால அதையும் சேர்த்து போட்டாச்சு. இப்போ இந்த காய்கறிகள் எல்லாத்தையுமே ஹை ஃப்ளேமில் ஒரு ஒரு விசில் விட்டு ஆஃப் பண்ணிடலாம்.
விட்டுட்டு இதுக்கு வந்து நம்ம ஃபைனலாக ஆட் பண்ண வேண்டிய மசால் சாமான்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு மூடியில் அரை மூடி தேங்காய், பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி, சோம்பு, கசகசா, முந்திரி பருப்பு, இந்த அஞ்சு கண்டென்ட்டையும் நம்ம அரைச்சி அந்த பேஸ்ட்டை வந்து ஃபைனலாக சேர்த்து கொதிக்க விடுவோம். அதை பார்த்துக்கலாம். இங்கே வந்து உங்களுக்கு உருளைக்கிழங்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. அப்படியே லைட்டாக கையாலேயே இப்படி வந்து உடச்சி விட்ருங்க போதும். உடச்சி விட்டுட்டு இதுக்கு ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி அதை வந்து வாணலியில் போட்டு கொஞ்சம் எண்ணெய் லைட்டாக கொஞ்சம் கூட விட்டு கடலைப்பருப்பு போட்டு இதை வந்து வதக்கிடலாம். உருளைக்கிழங்கு காரக்கறிக்கு நல்லா கொஞ்சம் உண்டுன்னு எண்ணெய் விட்டு கடுகு பொரிய விட்டு கடலைப்பருப்பு போட்டு பெருங்காயம் நல்லாவே சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை போட்டு இப்போ பெரிய வெங்காயத்தை வதக்கிட்டு இருக்கேன். இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா உருளைக்கிழங்கை சேர்த்து ஒரு அது கூட வந்து கொஞ்சம் காரப்பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர், நார்மல் காரப்பொடி எல்லாம் போட்டு ஒரு பச்சை வாசனை போக ஒரு அஞ்சாறு நிமிஷம் இருந்தால் போதும். ஸோ இது வந்து குருமா வந்து ஆஃப் பண்ணியாச்சு. காய்கறி கலவை வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு மிக்சி ஜாரில் ஒரு மூடியில் அரை மூடி தேங்காய் கீனி போட்டிருக்கேன். முந்திரி பருப்பு, உடச்ச முந்திரி பருப்பு ஒரு பத்து போட்டிருக்கேன். கசகசா ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். சோம்பு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரே ஒரு க பெரிய பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி பார்த்துக்கலாம். இது டோட்டலாக கம்ப்ளீட்டாக பேஸ்ட்டாக அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுக்குவோம். ஸோ உருளைக்கிழங்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டு அதை அப்படியே போட்டு அது மேலே வந்து கொஞ்சம் காரப்பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர் எல்லாம் போட்டாச்சு. மசால் பவுடர்லாம் நான் எதுவும் போடலை. இப்போ இங்கே வந்து காய்கறி கலவை அந்த குருமா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கக்கூடிய விழுது, நான் சொன்ன அந்த விழுது இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து இதை கொதிக்க விட்டுறலாம். கொதிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு வந்து குருமா ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து கொத்தமல்லி தழை சேர்த்தா ஃபென்டாஸ்டிக்காக சூப்பரான ஹெல்த்தி குருமா ரெடி. இப்போ அடுத்து தயிர் சாதத்தை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து சாதம் நம்ம வந்து நாலு பங்கு அளவுக்கு தண்ணி விட்டு வச்சோம் இல்லையா, அது வந்து நல்லாவே அந்த கொஞ்சம் சூடு இருக்கணும். அதாவது நீங்கள் கொதிக்க கொதிக்க சூடு இருக்க வேண்டியதில்லை. குக்கரை வந்து ப்ரெஷர் போக ஓப்பன் பண்ணதுக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு வந்து சாதத்தை இந்த மாதிரி மசிச்சு விட்டுருங்க. இதில் ஒரே ஒரு விஷயம், நம்ம தயிர் சாதம் வந்து கலர்றோம் அப்படின்னா எப்போதுமே கொஞ்சம் சூடாக இருக்கும்போதே கலரிடணும். நல்லா ஆற விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கட்டி தட்டிடும், அங்கங்கே வந்து கட்டி கட்டியாக நிற்கும். ஸோ இப்போ என்ன பண்ணிடலாம், இதில் வந்து பால் சேர்த்துருவோம். பால், உப்பு. இப்போ இதில் வந்து கொஞ்சம் நம்ம தயிரும் பாலும் சமமாக கலந்துக்கலாம். ஏன்னா சீசன் வந்து கொஞ்சம் வெயில் அடிக்காமல் இருக்குது. அதனால வந்து சரிசமமாக பாலும் தயிரும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துட்டு தாளிதம் வந்து நான் அதில் என்ன பண்ண போகிறேன்னா, கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை, அவ்வளோதான். உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா அது நம்மளுடைய இஷ்டம். இந்த வெங்காயம், உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு அதெல்லாம் வந்து தாளித்து கொட்டுறது ஒவ்வொருத்தருடைய டேஸ்ட்டை பொறுத்து. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து நல்லா கட்டி இல்லாமல் ரெடி ஆகிடும். நான் அரை லிட்டர் பால் வச்சுருந்தேன், அத்தனை பாலையும் சேர்த்து தான் நான் வந்து பிசைய போகிறேன். அதே மாதிரி நிறையா ஃபுல் தயிரையும் விட்டு பிசைஞ்சிடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு சப்பாத்தி கல் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் அப்படியே கொஞ்சம் இனிஷியலாக வந்து சூடாகட்டும். இப்போ வந்து ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி உருளைக்கிழங்கு பொரியல், கார பொரியல் ரெடி ஆயிடுச்சு. தயிர் சாதம் நீட்டாக சூப்பராக தயிர் சேர்த்து உப்பு சேர்த்து நல்லா கட்டி தட்டி இல்லாமல் கலரி பாலெல்லாம் சேர்த்து தாளிச்சு கொட்டியாச்சு. ஒயிட் குருமா, அதனால தான் நான் மஞ்சள் பொடி எதுலேயுமே சேர்க்கல, காலிஃப்ளவரில் கூட சேர்க்கல. ஒயிட் குருமா ஃபேண்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சு. இப்போ மண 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 மணன்னு சப்பாத்தியை இட்டு தேய்ச்சி போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஃபைனல் ஸ்டேஜ் வந்தாச்சு. சப்பாத்தி மட்டும்தான் நமக்கு. அப்படியே இட்டு இட்டு சுட சுட போட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா, ஏன்னா காலம்புற பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்தின்னு சொன்னதுனால சூடாக சாப்பிட்றலாம். அப்புறம் வேணும் லஞ்சுக்கும் வேணும் அப்படிங்கிறவங்க வந்து நம்ம தயிர் சாதமும் இதுவும் பேக் பண்ணி கரெக்டாக எடுத்துக்கலாம். அது வந்து நம்மளுடைய ஐடியாவை பொறுத்து, நம்மளுடைய டேஸ்ட்டை பொறுத்து. ஸோ இந்த மெனு ஐடியா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ரொம்ப ஈஸியாகவும் ஹெல்த்தியாகவும் டக்குன்னு முடியக்கூடிய ஒரு வெரைட்டியான லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் தான். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த ஐடியா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆச்சா, உங்களுக்கு எப்படி பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத சொல்லுங்க. இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.